தமிழக அரசின் கிராம உதவியாளர் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ஒவ்வொரு தாலுக்குலையும் இருக்கக்கூடிய கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இவர்களின் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தி ஐந்தாயிரத்தி நூறு வரைக்கும் பே ஸ்கேல். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு வயதாகவும், ஓசியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயதாகவும், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியாக இருப்பவர்களுக்கு முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினரை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து வயது சலுகை வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஜாபுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், எழுத படிக்க தெரிந்திருக்கணும். விண்ணப்பதாரர் எந்த வட்டத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரோ அந்த வட்டத்தில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த கிராம உதவியாளர் போஸ்டிங்க்கு எழுத்து தேர்வு இருக்கும். அந்த எழுத்து தேர்வு முடிவுகளின் அடிப்படையில் நேர்முக தேர்வு இருக்கும். உத்தேசமாக எழுத்து தேர்வானது முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றும், நேர்முக தேர்வு பதினைந்து அல்லது பதினாறு தேதிகளில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு நவம்பர் ஏழாம் தேதி லாஸ்ட் டேட். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருவரம்பூர் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. மொத்தம் ஒன்பது காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையை. இதுபோன்று தமிழகம் முழுவதும் அந்தந்த வட்டத்திலிருந்து எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு என்பதை அறிவிச்சிருக்காங்க. இதே போன்றுதான் முசிறி, துறையூர் என தமிழகம் முழுவதும் கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது அபிஷியல் இணையதளம் T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.